வணக்கம். Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது இன்று வானிலை அறிக்கையை பார்ப்போம். வங்கக்கடலில் தற்போது தென்கிழக்கு வங்கக்கடல், அதை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. தமிழக கடலோர மாவட்டங்களில் நேற்று இரவு லேசான மழை பெய்தது. தற்போது அதாவது வருகிற பத்தாம் தேதி முதல் பத்தாம் தேதி இரவு முதல் மழையின் அளவு தமிழக கடலோர மாவட்டங்களில் படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது ஜனவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை தமிழக கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் மிதமான மழை முதல் சற்று கனமழையும், தமிழக கடலோர மாவட்டங்களில் இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக, அதாவது இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது வரும் பதினொன்று அல்லது பன்னிரெண்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறக்கூடும் இலங்கை அருகே. அப்போது தமிழக வடகடலோர மாவட்டங்களிலும் அன்று ஒரு நாள் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. அதேபோல் தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை, அதாவது டெல்டா, தெற்கு தமிழகம், தென் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை பதினொன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இடப்பட்ட பகுதியில், அதாவது பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு ஆகிய தேதிகளில் மிதமான மழை பெய்யும். பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்யும். பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதிகளிலும் கனமழை பெய்யும். இந்த காலகட்டத்தில் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தெற்கு கேரளா ஒட்டியுள்ள பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். தற்போது அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது இங்கே நிலை கொண்டுள்ளது. தற்போது சுற்றி மேகக்கூட்டங்கள் உள்ளன. இது சற்று, அதாவது இதனுடைய பாதை வந்து சற்று இப்படி கீழ் நோக்கி வரும். வந்து அது இங்கே நம்ம லட்சத்தீவு, மாலத்தீவு அதை நோக்கி போகும். அப்போது இந்த மேக கூட்டங்களானது தமிழக கடலோர பகுதியில் உள்நுழையும். ஃபஸ்ட்டு இப்போ இங்கே இருக்கின்றது. தற்போது இங்கு அது நெருங்கும் பொழுது இந்த மேகக்கூட்டங்கள் இப்படி வரும். அதுக்கப்புறம் இங்கு நெருங்கும் போது மேகக்கூட்டங்கள் உள்பகுதியில் கொண்டு வரும் தமிழக கடலோர மாவட்டங்களில். ஸோ அந்த காலகட்டத்தில் அதான், அதாவது பதினொன்றாம் தேதியிலேருந்து மழை ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது தொடர் மழையாக இருக்காது. அது பதினொன்றாம் தேதி மழை பெய்யும், ஆங்காங்கே மழை பெய்யும், அப்புறம் வெயில் அடிக்கும். திருப்பி பன்னெண்டாம் தேதி மழை பெய்யும். அப்புறம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அந்த மூணு நாட்கள் காற்றழுத்த நிலை வந்து நமக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில், அதாவது இலங்கை ஒட்டி சாதகமாக மன்னார் வளைகுடா ஒட்டி இருக்கும் பட்சத்தில் கனமழை பெய்யும், தொடர் மழை பெய்யும். அப்புறம் பதினாறு கேப் இருக்கும். அப்புறம் பதினேழு, பதினெட்டு ரெண்டு இருக்கும். ஸோ அடுத்து நம்ம பதினொன்றாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்குமே ஒரு மழை நாளாகவே, மழையோட தன்மை நாளாகவே அமையும் தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்கள், அதாவது தெற்கு உள் மாவட்டங்களும். வட உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழையின் வாய்ப்பு அந்த அளவுக்கு இருக்காது. சில இடங்களில் லேசான மழை இருக்கும். இது கடலோர மாவட்டங்களுக்கு தான் மழை இருக்கும். ஏன்னா இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட நம்ம வடகிழக்கு பருவமழை நமக்கு போன மாதமே நமக்கு கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ இது வந்து குளிர்கால மழை தான். ஸோ அந்தளவுக்கு எஃபெக்ட் இருக்கா? ஸோ எம்ஜிஓங்கிற ஒரு நிகழ்வு காரணமாக தான் தாழ்நிலை வருது. ஸோ அடுத்தடுத்து இந்த தாழ்நிலை தீவிரம் அடையுமா இல்லை எப்படி இருக்குங்கிறத வரக்கூடிய நாட்களில் நம்ம துல்லியமாக பார்ப்போம். சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓட்டி விட்டு பார்த்தா தெரியும். இது ஒன்பதாம் தேதி உள்ள பாருங்கள். அந்த க அந்த க்ளவுட்ஸ் பார்த்தீங்களா உங்களுக்கு கொஞ்சம் தெரியுதா? உங்களுக்கு கலரு, அதாவது அந்த ஒரு தாழ்வு நிலையாக இருக்கிறதுனால அந்த க்ளவுட்ஸ் அதிகமாகுது. அப்புறம் பத்தாம் தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்துருச்சா உங்களுக்கு உள்ளே வந்துருச்சா? அந்த க்ளவுட்ஸ் நகண்டு உள்ளே வருதா தெரியுதா உங்களுக்கு? முதல் இங்கே இருந்துச்சு, இப்போ நகண்டு அது உள்ளே வருது. இப்போ இங்கே இருந்தது இப்போ நகண்டு இப்படி உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நெருங்க நெருங்க மேகக்கூட்டங்கள் உள்ளே வரும். அடுத்து பதினொன்றாம் தேதி எடுத்துக்கலாம். ஸோ பத்தாம் தேதி ரெயின் ஸ்டார்ட் ஆயிரும். பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் உள்ளே வருது, வட இலங்கை ஒட்டி வருது அந்த மேகக்கூட்டங்கள். பதினொன்றாம் தேதி நைட்டு பாருங்கள், ஃபுல்லாக கடலோர மாவட்டம் ஃபுல்லாகவே மழை கொடுக்குற மாதிரி அமையுது. தெரியுதா உங்களுக்கு? அந்த க்ளவுட்ஸ் உள்ளே வருது. ஸோ வட தமிழ் கடலோர மாவட்டம் கூட மழைக்கான வாய்ப்பு இருக்குது பதிமூணாம் தேதி. ஸோ அதுக்கப்புறம் ப திருப்பி பதினாலாம் தேதி பாருங்கள், இன்னொரு சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகுது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ப பதினொன்றுலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரைக்குமே நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஸோ அடுத்தடுத்து இந்த பேக் டு பேக் அடுத்தடுத்து இந்த சர்க்குலேஷன் வந்து நமக்கு மழையை கொடுக்குமா, அடுத்த சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகுது பாருங்க. ஸோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்கு மழையை கொடுக்குமே அமையும். சரிங்களா? ஸோ இதுதான் இப்போதே வானிலை அறிக்கை. பாதையில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் நிச்சயமாக தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.